எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 2024வது வருடத்தில் மிக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்திலும் வேலைகளிலும் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய 5 ராசிகள் யாரார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா சென்ற ஆண்டுகள் நமக்கு கஷ்டமாகவும் இருந்திருக்கலாம், சில பேருக்கு ஓரளவுக்கு இருந்திருக்கலாம், சில பேருக்கு சூப்பராக கூட இருந்திருக்கலாம். அவங்க எல்லாருமே பிறக்க இருக்கிற புது ஆண்டு எப்படி இருக்கும் என்று அறிய மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய பதிவா இது நிச்சயமாலும் அமையும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மட்டுமே, மற்றபடி யாரா இருந்தாலும் நேரமே கெட்டு போயிருந்தாலும் கடின உழைப்பும் நேர்மையும் விடாமுயற்சியும் தெய்வ பக்தியும் இருக்கிற பட்சத்துல எல்லாருமே வெற்றி அடையலாங்கிறது தான் உண்மை. இப்ப நான் 2024ல இந்த 5 ராசிக்காரர்களும் அதிர்ஷ்டத்தை அடையிறாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இந்த 5 ராசிக்காரர்களும் அமைதியா இருக்கிறாங்க, எதுவும் செய்யல, உழைப்பு இல்லை, விடாமுயற்சி இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் பெருசா எந்த பலனுமே கிடைக்காது. ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கிறத பொறுத்து தான். ஸோ எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம்தான். குறிப்பிட்டு இந்த 2024 ஜோதிட ரீதியாக இந்த 5 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2024 பல யோகங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கு. அதாவது லக்ஷ்மி நாராயண ராஜயோகம், சச ராஜயோகம், ஆதித்ய மங்கள ராஜயோகம், முதாதித்ய ராஜயோகம், ராஜலக்ஷ்ண ராஜயோகம் அப்படின்ட்டு பல ராஜயோகங்கள் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு உருவாகும். இதன் மூலமாக தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் பெருத்த அளவு வெற்றியினை அவர்கள் அடைவார்கள்ங்கிறதுல ஐயமில்லை. அதுல முதல்ல வரவங்க மேஷ ராசிக்கார நண்பர்கள் தான். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் இந்த மேஷ ராசிக்காரங்க. கண்டிப்பாலும் 2024 உங்களுக்கு மறக்க முடியாத சுப பலன்களை கொடுக்க இருக்கு. தொழில் அபரிவிதமாக இருக்கு, வியாபாரம் அமோகமா இருக்கு.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பண சேர்க்கை அதிகமாக வரும், லாபம் அதிகமாக வரும். குரு பகவான் உங்களுடைய ராசியில இருப்பது அப்படிங்கிறதும் அதன் பின்பு தனஸ்தானத்திற்கு மாறுவது அப்படிங்கிறதும் பெரிய அளவுல நன்மைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கு. நீங்க செய்யறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த வருஷம் நல்ல பண வரவு வரும், அதை சேமிக்க முயற்சி படுத்துங்க, பணத்தை சேமிங்க அப்படின்னு தான் நாம சொல்றது. ஆக மொத்தத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு பண வரவினை கொடுக்கிற ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2024வது வருடம் நிச்சயமாக அமையும். அடுத்து கடகம் ராசிக்கார நண்பர்கள். கடகராசிக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த வருடம் அஷ்டம சனி உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் அஷ்டம சனி இருந்தாலும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வருடமாகத்தான் இது இருக்கு. பயப்பட வேண்டாம். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. குரு பகவானினுடைய அருளால இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி, ஆடம்பரம் எல்லாமே அதிகரிக்கும், வசதி அதிகரிக்கும். அதே மாதிரி நல்ல முதலீடுகளின் மூலமாக நல்ல லாபத்தை பெறுவீர்கள். என்னதான் அஷ்டம சனி அப்படின்னாலும் கூட கடகராசிக்கு குரு பகவானினுடைய பலத்தால் உங்களுக்கு பெரிய அளவு தனயோகம் கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அடுத்து சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அற்புதமா இருக்கு. பணம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு சென்ற வருடங்கள் கொஞ்சம் சறுக்கலா இருக்கலாம். பட் இந்த 2024வது வருடம் சாதகமாகவே இருக்கு. வருமானம் நல்ல முறையில உயரக்கூடிய காலகட்டம். உங்களோட தொழிலாகட்டும் வேலை விஷயங்களாகட்டும் உடனடியாக, அதாவது எதிர்பாராத திடீர் வருமான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவர்களிடம் நீங்க பணம் கொடுத்திருக்கலாம், அவங்க வந்து கொடுக்காம தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாலும் நடக்கும். சுப பலன்கள் கிடைக்கும், ஆடை ஆபரணங்கள் சேரும், குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். வெளிநாட்டு பிரயாணமோ வெளியூர் பிரயாணமோ உங்களுக்கு அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களே கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அடுத்து துலா ராசிக்கார நண்பர்கள்.
இவங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, 2024வது வருடமானது கடந்த ஆண்டை காட்டிலும் சிறப்பா இருக்கு. 2023வது வருஷத்துல நீங்க பட்டு வந்த சில சில கஷ்டங்கள் எல்லாமே நீங்க போகுது, சிறப்பான பலன் கிடைக்குது. உங்களோட குடும்பத்துல யாராவது ஒரு உறுப்பினர்கள் இணைய போறாங்க. ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல குழந்தை பிறக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களின் மூலமாக புது சொந்தமோ புது ஒரு உறவோ வரப்போகுது. சந்தோஷமா இருங்க. தொழில் ரீதியா சிறப்பான பலன் இருக்கு. வேலை மாற்றம் ஏற்படலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல அனுகூலம் தான் இருக்கும். குருவோட ராசி, அதாவது குருவோட அனுகூலமான ஒரு ஆசீர்வாதத்தால உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் சிறப்பாக முடியக்கூடிய காலகட்டமாக இது அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, இத்தனை நாளா எனக்கு திருமணம் தடைபட்டுட்டு போகுதுங்கன்னு சொல்ற துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும்ங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. கல்யாண விஷயம் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். சிறப்பான பலனே கிடைக்கும் இந்த துலா ராசிக்கார நண்பர்களுக்கு சுருக்கமா சொன்னா. அடுத்து பார்க்க போறது விருச்சக ராசிக்காரங்க. செவ்வாய் பகவானுடைய ராசி 2024 எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கட்டம், அதாவது இந்த வருடம் தொடங்கி ஒரு ஏப்ரல் மாசம் வரைக்கும் சுமாரா தான் இருக்கும். மேலேயும் இல்லாம கீழேயும் இல்லாம சுமாரா தான் இருக்கும். அதன் பின்பு குருவினுடைய நேரடி பார்வை உங்களுடைய ராசியின் மீது விழறதின் காரணத்தினால சாதகமான பல பலன்கள் கிடைக்க போகுது. பல வகையான சாதக பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலதிகாரிகளோட ஒருங்கிணைப்பு உண்டாகும். வேலை வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். குருவோட அருளால கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கை, முன்னேற்றம் எல்லாமே அமையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். கொஞ்சம் உழைப்பை போட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு லாபம். அப்ப கடினமான உழைப்பை போட்டீங்கன்னா அதிக அளவு வெற்றியையும் லாபத்தையும் உங்களால் அனுபவிக்க முடியும். ஸோ உங்களுக்கு லாபமும் வெற்றியும் கிடைக்கிற ஆண்டா இது அமையும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இது இல்லாம தனுசு ராசிக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அமோகமா தான் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு ஏழரை சனிலாம் சுத்தமா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நல்லா இருக்கு. ரிஷபத்துக்கும் நல்லா இருக்கு. அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் கூட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல தான் சனி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா விரயசனின்னு சொல்றது. விரயசனி எப்பயுமே சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும், வீடு கட்டுவாங்க, இந்த மாதிரி சுப விரயங்களை தான் ஏற்படுத்தும். இந்த மாதிரி எல்லா ராசிக்குமே நல்லா இருக்கு. இந்த 5 ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனா இருக்கு அப்படிங்கிறனால தான் நான் சொல்றேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சாதக பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலதிகாரிகளோட ஒருங்கிணைப்பு உண்டாகும். வேலை வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். குருவோட அருளால கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கை, முன்னேற்றம் எல்லாமே அமையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்.
கொஞ்சம் உழைப்பை போட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு லாபம். அப்போ கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா அதிக அளவு வெற்றியையும் லாபத்தையும் உங்களால் அனுபவிக்க முடியும். ஸோ உங்களுக்கு லாபமும் வெற்றியும் கிடைக்கிற ஆண்டா இது அமையும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அமோகமாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு ஏழரை சனிலாம் சுத்தமாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நல்லா இருக்குது. ரிஷபத்துக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனாலும் கூட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல தான் சனி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா விரய சனின்னு சொல்கிறது. விரய சனி எப்பயுமே சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாணம் ஆகிடும், வீடு கட்டுவாங்க, இந்த மாதிரி சுப விரயங்களை தான் ஏற்படுத்தும். இந்த மாதிரி எல்லா ராசிக்குமே நல்லா இருக்குது. இந்த 5 ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். 5 ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.